எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நீங்க பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு அவ்வளவு ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருந்தார். ஆனா எப்போ இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததோ, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போலீஸோட இதுபடியே நான் சொல்றேன், நாலாயிரத்தி நாலாயிரம் மேல பாலியல் சீண்டல் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அஞ்சாயிரத்துக்கு மேல இருக்கு பாலியல் வன்கொடுமை, பலாத்காரம். இந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு. அஞ்சாயிரம் என்றது சாதாரண ஒரு என்ன? ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு பெண்மணியும் இங்க ரத்த கண்ணீர், தாய்மார்கள் ரத்த கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. இங்க வந்திருக்கிற அனைத்து பெண்களுக்காகவும், மேடையில இருக்கிற அனைத்து பெண்களுக்காகவும் இங்க பேசி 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 மட்டும் இல்ல, நம்ம குரல் கொடுத்து அவங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலை, இந்த பாதுகாப்பு வேணும் என்பதற்காக நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் நம்மளுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கார்கள். அதிகாரமும் தேவை. ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் வந்து இருக்கணும்னு சொன்னது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் கூட இல்ல, முப்பத்தி மூணு பர்சன்ட் சதவீதம் கூட கிடையாது. பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்காம மத்தியில பாஜக வந்து ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு உலகத்துல எல்லா இடத்துலயும் வன்கொடுமை நடக்குது. ஆனா தமிழ்நாட்டுல இது நடக்காம இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த திருட்டு திமுக வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு சென்னையில மட்டும் தான் நடக்குது. நாளைக்கு ஏதாவது இன்னும் ஒரு பெண்மணிக்கு, பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் மொத்த தமிழ்நாடும் ஏன் பெண்மணிகள் அனைவரும் போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக கழக மருத்துவமனை துணை செயலாளர் அன்பிற்குரிய அன்பிற்குரிய என் அன்பு சகோதரி அபரூபா சுந்தரி அவர்கள், சுநந்தினி அவர்கள் இரண்டு நிமிடம் மட்டுமே பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம் அன்பு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும், நம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், நம் அன்பு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு வாய்ப்பளித்த வளர்மதி அக்கா அவர்களுக்கும், கோகுலேந்திரா அவர்கள் அக்கா அவர்களுக்கும், கிருத்திகா அக்கா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அம்மா அப்படின்னாலே நம்ம பெண்களுக்கு ஒரு தனி எனர்ஜி வரும், அது யாரும் மறுக்க முடியாது. அம்மா அந்த காலத்துல இருந்து பெண்களோட கஷ்டங்கள் எல்லாம் அறிந்து நமக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்தாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து பெண்களுக்கு உதவித்தொகையிலிருந்து மாங்கல்ய திட்டத்திலிருந்து எல்லாமே அம்மா நமக்காக ரொம்ப அழகா செஞ்சாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவ்வளோ அழகா செஞ்சாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு இது நடந்துச்சு. ஒரு மீடியா பர்சன் அம்மாவோட ப்ரோக்ராம் அப்போ கொஞ்சம் ராங்கா அவங்க டீல் பண்ணதை பார்த்து அம்மா ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கால் பண்ணி அந்த மீடியா பர்சனை கூப்பிட்டு, நீ கவலைப்படாதம்மா, நானும் ஒரு பெண் தான், உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணி அடுத்த ப்ரோக்ராம்ல இருந்து இன்னும் அதிகமா அவங்களுக்கு எனர்ஜி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அம்மாவோட வழியில வந்த எடப்பாடியார் அண்ணன் அவர்களும் நம்மளை வந்து இந்த மூன்று ஆண்டுகள் நம்மளை வந்து வெற்றிகரமா நடத்தி நம்ம பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா இப்போ அந்த பாதுகாப்பு இல்லை. ஸ்டாலின் அவர்களும் சரி, அவர் மகனும் எல்லாருமே வழி வழியா பெண்களை வந்து நல்ல வழியில பார்க்கல. சோ அவங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது கேட்கும் பொழுது நம்ம ஓட ஓட கட்டாயம் விரட்டணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழு வெற்றி பெறணும். நம்ம அதற்காக உழைக்கணும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கழக செய்தி தொடர்பாக
வருக வருக என வரவேற்கிறோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க அலைகடலென குவிந்திருக்கும் அத்தனை பெண்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். பெண்கள் நாட்டின் கண்கள். ஒரு பெண்ணு நல்லா இருந்தா அந்த வீடு நல்லா இருக்கும், அந்த வீடு நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். பெண்களுடைய கல்வி, பொருளாதாரம், பாதுகாப்பு எங்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த நாடும் சிறப்பாக இருக்கும். அதை உணர்ந்த புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் சரி, அம்மாவும் சரி, புரட்சி தமிழர் புரட்சி தலைவரும் சரி, நமக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தாங்க. தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து, தாலிக்கு தங்கத்திலிருந்து, பெண் குழந்தைகளுக்கான தாய் சேய் பெட்டகம் வரைக்கும், முதியோர் உதவித்தொகை வரைக்கும், உள்ளாட்சியில அதிகாரத்துல பங்கு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அத்தனை திட்டங்களும் நிறுத்திட்டு அம்மாவுடைய ஓட்டு வங்கிய சதைக்கணும் திட்டமிட்டு செயல்படுற சதிகார ஸ்டாலின் எடுத்து இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம் நமது மாநில மகளிர் அணி தலைவி வளர்மதி அவர்கள் தலைமையில. இங்க குழுமி இருக்கும் அத்தனை பெண்களும் என்ன சிங்க குட்டிங்க. தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும். ஸ்டாலினுடைய அமைச்சருக்கு அமைச்சருங்க முப்பது அமைச்சருக்கு ஒரு பெண் நிர்வாகி கூட என்ன போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கு அம்மா வழியில என்ன நம்ம ஒரு வீராங்கனையா இருக்கும், ஒரு போர் படையா இருக்கும். இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சாதாரணமா? புரட்சி தமிழர் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? பாதுகாப்பான மாநிலம் எது தமிழ்நாடு? பெண்கள் பாதுகாப்பா வேலை செய்யக்கூடிய இடம் சென்னைன்னு பரிசு வாங்கணும், எல்லாத்துக்கும் பரிசு வாங்கணும். இன்னைக்கு என்ன பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், கூட்டு பாலியல் பலாத்காரங்கள், கஞ்சா, போதை, அபின்னு எல்லாம் என்ன தலை விரிச்சு ஆடுது ஸ்டாலின் ஆட்சியில. எப்ப பார்த்தாலும் கேட்பாரு வெக்கம் மானம் சூடு சொன்ன இருக்க. நான் கேட்கிறேன், ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், உதயநிதி பார்த்து கேட்கிறேன், வெக்கம் மானம் சூடு சொன்ன இருக்கா? இருக்கா? இருந்தா ரிசைன் பண்ணிட்டு போ. அறுபது பேரு அறுபது பேரு கள்ள சாராயத்துல இறந்து போனாங்க. எத்தனை பெண்களோட தாலியை இழந்தாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போற ஸ்டாலின்? நீ ரிசைன் பண்ணிட்டு போ. உனக்கு எதிராக இங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம், ஓட ஓட விரட்டுறோம். இதை நடத்திய அத்தனை நல்ல உள்ளங்களும் தலைமை தாங்கிய வளர்மதி மேடத்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஐயோ ஐயோ, இந்த வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மகளிர் நாம் இங்கே வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கும் இப்பேரணியில் இப்ப இவ்வளவு பெரிய போராட்டத்தில் நாவுக்கரசி பதினான்கு வயதிலிருந்து இந்த கட்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது மாநில முன்னாள் அமைச்சர், மாநில மகளிர் அணி செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் தலைமையிலே நடக்கக்கூடிய இந்த போராட்டம், அருமை சகோதரிகளே, இந்த வேளையில் நெஞ்சு பதறுகிறது. இன்னும் எத்துணை இடங்களில் நம் குழந்தைகளும் பெண்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ என்று உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில் கேள்விப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் சொல்வார்கள், இரண்டு இரண்டு நிமிடத்துக்கு ஒரு வன்முறை நடக்கிறது, பெண்களுக்கு ரேப், கற்பழிப்பு, இரண்டு நிமிடத்திற்கு ஒன்று, ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு கொலை நடக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அதே போல பீகாரில் மிக மோசமான வன்முறை, யார் எப்போது எவரை வெட்டுவார் என்று தெரியாது என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு நிலை அமைதி பூங்காவான தமிழகத்தில் வன்முறையை விரும்பாத மக்கள், அன்பு நிறைந்த மக்கள், நம் மக்கள், தமிழ் மக்கள் நிறை, தமிழகத்தில் உள்ள மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய நமது மாநிலத்தில் சகோதரிகளே, வேலைக்கு ஒரு கற்பழிப்பும் நாளுக்கு இரண்டு மூன்று கொலைகளுமாக ஜூலை மாசத்திலிருந்து, ஜனவரியில் இருந்து ஜூலை மாதத்திற்குள் ஐநூற்றி எழுபது கொலைகள் நடந்ததாக படித்தோம் என எடப்பாடியாரும் சொன்னார்கள். அக்கிரமம். இப்படிப்பட்ட ஆட்சியை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்கு அனுப்பணும், வீட்டுக்கு அனுப்பணும். திரும்ப ரீகால் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தால் இந்நேரம் எப்பவே மக்கள் வாங்கி கொண்டிருந்திருப்பார்கள். விழுப்புரத்தில் நடந்தது, அடுத்து மரக்காணத்தில் நடந்தது, திருந்தவில்லை. அடுத்து கள்ளக்குறிச்சியில் நடந்தது மிக மோசம், அறுபத்தி எட்டு பேர் என்று அதிக அரசே சொல்கிறது என்றால் அங்கே எத்துணை பேர் இறந்து போனார்களோ என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, குறிப்பா என் சகோதரிகளே, எவ்வளவு பேர், அத்துணையும் யாரோ ஆண்கள் இறந்து போனார்கள் என்று சொல்லலாமா? பெண்களுக்கு எதிரான வன்முறை, பெண்கள் தாய்மார்களை தன் கண்களாக, தாய்மார்களை அவ்வளவு ஒரு அன்பாக ஆதரித்து நினைத்து இந்த கழகத்தை உருவாக்கி நடத்தினார் நம் கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல நமக்காகவே வாழ்ந்து மறைந்தார் நமது அம்மா அவர்கள். மறந்து விட்டோமா நம் அம்மாவை? மறக்கவில்லை. அம்மா இறந்த விதத்தையும் மறக்கவில்லை, நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என் சகோதரிகளே, அடுத்து எப்படி பாதுகாப்பாக இருந்தோம்? அடுத்து வந்தார் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் கழகத்தின் பொதுச் செயலாளர் நமது அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர் காலத்தில் இந்த ஒரு தகவலை மட்டும் சொல்லி நிறைவு செய்துகிறேன். என்ன தெரியுமா? அவருடைய காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே மிக பாதுகாப்பான மாநிலம் என்று எதை சொன்னார்கள் தெரியுமா? சாட்சாத் தமிழகத்தை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சியில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பாதுகாப்பான மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. சென்னை மாநகர் பணிபுரியும் பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக இருந்தது என்று சொன்னார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமா, எவ்வளவு பெரிய பெருமை! இப்ப அப்படி இருக்கா நிலைமை? அங்கொன்றும் இங்கொன்றுமாக, அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொலைகள் நடப்பது மனித குலத்தில் சகஜம்தான். உடனே கேட்டா இப்ப இந்த அமைச்சர் எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் சகஜம், அவர் அமைச்சர் வச்சிருக்காங்களே, கொலை சகஜம், கற்பழிப்பு சகஜம், கள்ளச்சாராய சகஜம் சகஜம், போதை மாத்திரைகளை ஆதரித்து போதையை ஊக்குவிக்கிறீர்களே திமுகவின் முக்கிய குடும்பஸ்த நிர்வாகிகள் அத்துணை பேரும், அத்துணை பாவமும் சாபமும் தமிழ்நாட்டின் அத்துணை ஏழை பெண்களின், பாதிக்கப்பட்ட பெண்களின் சாபமும், ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெண்மணிகளின் சாபமும் உங்களை சேரும் எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே. வந்து சபித்துத்தான் நீ மீண்டும் நாம் இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைப்போம். அதை ஒன்றை தவிர தமிழ்நாட்டுக்கு வேறு வழி இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமென்பதில்லையே என்று வாழ்ந்து மறைந்த பாரதி கண்ட புதுமை பெண் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசிகளோடு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மட்டும் வாடிய வள்ளலாரை போல, வாடிய போதை கண்ட போதெல்லாம் மட்டுமல்ல, வாடிய உயிர்களை கண்ட போதெல்லாம் பெண்களுக்காக எப்பொழுதும் குரல் கொடுக்கக்கூடிய புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தன்னுடைய வாழ்க்கையையே இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, பனைமரத்துல வவ்வாலா அதிமுகவுக்கே சவாலா என்று தன்னுடைய வாழ்க்கையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருமை அக்கா நாவுக்கரசி ப வளர்மதி அவர்களின் ஆசைகளோடு, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த நேரத்தில் அழைத்தாலும் நான் வந்து முன்னே நிற்பேன் என்று தன்னால் இயன்றதை செய்யக்கூடிய எங்கள் அருமை அக்கா கோகுல இந்திரா அவர்களின் ஆசைகளோடும் மற்றும் இங்கிருக்கக்கூடிய அனைத்து பெண் நிர்வாகிகள், உங்களை போன்ற எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு கோடி ஒரு இரண்டு கோடியே ஆறு லட்சம் தொண்டர்களில் பாதிக்கும் மேலாக இருக்கக்கூடிய மகளிர் அணி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக ஊர் ஊராக போய் விடியல் ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்று பேசினார். இப்போ அனைத்து பெண்களும் மகளிரும் தமிழ்நாட்டில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு அனைத்து மகளிரிடமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. எல்லா ஊரிலும் விடியல் தருவேன் விடியல் தருவேன் என்று கூறினான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்றுக் கொண்டாரே. இன்றைக்கு மக்கள் அனைவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? விக்கு என்றால் மக்கு, மக்கு என்றால் விக்கு, தத்தி ஸ்டாலின் விடிந்தும் விடியாத எதற்கும் லாயக்கற்ற விக்கு விடியல் ஸ்டாலின் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா, உனக்கு வெட்கம் மானம் சூடு சொரணை இருந்தால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஊர் ஊரா போய் என்ன கூறினாய்? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள், இன்றைக்கு கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று வாய் கூசாமல் பேசினாயே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை தில்லு திராணி ஏதாவது இருந்தால் இந்த மேடைக்கு வந்து இன்றைக்கு திருச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு அந்த பள்ளி குழந்தை அந்த பள்ளி தாளாளரும் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அவருடைய மகனே அந்த நடுநிலை பள்ளி ஆறிலிருந்து பத்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டாக்டர் என்ற பெயரில் அவர் மருத்துவம் பார்க்கிறேன் என்ற பெயரில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறான். தர்மபுரியில் என்சிசி கேம்ப் என்று கோரி அங்கேயும் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளியில் பாலியல் தொந்தரவை பல மாதங்களாக கொடுத்திருக்கிறார்கள். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரியில் ஒரு ப்ரொஃபசர் வளர்ந்த இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். முந்தானேத்து நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. கஞ்சா போதைக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் தமிழ்நாடு அரசே நீங்கள் குழு அமைக்கிறீர்களா இல்லை நாங்கள் அமைக்கவா என்று கேட்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு வெட்கக்கேடு உங்களுக்கு இருக்க முடியுமா? விடிந்தும் விடியாத விக்கு விடியல் தத்தி ஸ்டாலினே, கலியுக கண்ணகி கனிமொழியே, பதாகைகளை பிடித்துக் கொண்டு கருப்பு சட்டைகளை போட்டுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் உங்கள் வீட்டு வாசல்களுக்கு முன்பாக நின்று கொண்டு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு இங்கே இத்தனை கருப்பு சட்டைகள் லட்சக்கணக்கில் குவிந்திருக்கிறோம். உங்களுக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். முதலமைச்சரும் கனிமொழியும் மற்ற அமைச்சர்களும் அன்பில் மகேஷ் டிரைவரே கூட்டு பாலியல் வன்கொடுமையை செய்திருக்கிறான். உங்களுக்கு திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள். கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. ஒரு புது கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பரவி இருக்கிறது. கேங் ரேப், கூட்டு பாலியல் வன்கொடுமை என்று பள்ளி குழந்தையிலிருந்து இளம் பெண்களிலிருந்து முதியோர் வரை யாருக்குமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த ஆட்சியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம், லட்சியம், லட்சியம் என்று சூளுரைத்து நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய சிறப்பான பேச்சால் உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்த வருகை வந்திருக்கக்கூடிய கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் என் அன்பு சகோதரி செல்வி விந்தியா அவர்கள் தற்போது கண்டன உரையாற்றுவார்கள்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், இக்கட்டான நேரத்துல கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் கட்டி காத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய துணையா அன்பா நிற்கிற அன்பு சகோதரர் எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாபெரும் பெண்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்குற எங்க அன்பு சகோதரி அக்கா வளர்மதியாக அவர்களுக்கும், அக்கா கோகுலேந்திரா அவர்களுக்கும், என் அன்பு சகோதரி கிருத்திகா முனுசாமி அவர்களுக்கும், என் அன்பு சகோதரி மரகதம் குமரவேல் அவர்களுக்கும், மேடையில இருக்கிற அத்தனை அன்பு சகோதரிகளுக்கும், மகளிர் அணி சார்ந்த என் அன்பு தோழிகளுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
திமுகக்கும் பெண்களுக்கும் எப்பவுமே ஆகாது. இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து நம்ம அம்மா புரட்சி தலைவி வரைக்கும் கருணாநிதி பெண்கள் கிட்ட எப்படி நடந்துகிட்டாருன்றது இந்த நாடு அறியும். தகுதியான கருணாநிதி மகள் கனிமொழிய ஒதுக்கி டம்மியாக்கி ஒண்ணுமே தெரியாத உதயநிதிய துணை முதல்வர் ஆக்கணும்னு துடிக்கிற ஸ்டாலினோட ஆணாதிக்கம் இந்த நாடறியும். திமுகவை நம்பி அந்த கட்சியில இணைஞ்ச குஷ்புல இருந்து பூங்கோதை வரைக்கும் திமுக கட்சியில பெண்களை எப்படி நடத்துனாங்கன்றது இந்த நாடறியும். திமுக பதவியில இருக்கிற பெண்களுக்கும் சரி, அவங்க ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுல வாழ்ற பெண்களுக்கும் சரி, திமுக கிட்ட இருந்து பாதுகாப்பு எதிர்பார்க்கவே முடியாது. இன்னைக்கு ஆறு மாச குழந்தையில இருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இதுக்கு என்ன காரணம்? குடிவெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் காரணம். போத வெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் தான் காரணம். பிரியாணி பஞ்சு மிட்டாய் எல்லாம் ஒழிக்க துடிக்கிற இந்த திமுக அரசாங்கம் கஞ்சாயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் அரசாங்கமே விற்கிற கவர்மெண்ட் சாராயத்தையும் அழிக்க நினைக்கிறது கிடையாது. ஏன்னா திமுகக்கு நாட்டு பத்தி கவலையே கிடையாது. காந்திஜி ஒரு பெண் இரவு பன்னெண்டு மணிக்கு நகை போட்டுக்கிட்டு நடு ரோட்ல தனியா நடந்தன்னைக்கு சுதந்திரம் வந்ததா அர்த்தம்னு சொன்னாரு. ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிற இந்த திமுக ஆட்சியில பட்ட பகல்ல கூட நடு ரோட்ல தனியா ஒரு பெண்ணால நடக்க முடியறதில்ல. பெண்ணை கடவுளா பாக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா திமுகவும் திமுகவோட அமைச்சர்களும் பெண்களை பெண்களா கூட மதிக்கிறது இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஓசி டிக்கெட்டுங்க, அலங்காரம் பண்ணிக்கிட்டு சுத்துறவங்க, ஓசியில ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு சாப்பிடுறவங்க. இதுதான் பெண்களுக்கு திமுக தர்ற மரியாதை. பெண்கள் நாட்டு கண்கள். அப்படிப்பட்ட பெண்களை இரவு பகல் பார்க்காம காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எந்திரம் மாதிரி உழைச்சு உழைச்சு குடும்பத்தை காப்பாத்துற குடும்ப தலைவிகளை இவங்க தகுதியான குடும்ப தலைவி, இவங்க தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு சர்டிபிகேட் கொடுக்கிற திமுகவை பத்தி வேற என்ன நம்ம எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெத்த அம்மாவை கொல்றாங்க, கூட பிறந்த தங்கைய கொல்றாங்க, கட்ட பொண்டாட்டிய கொல்றாங்க, அப்பவே பிறந்த பச்சை குழந்தையும் கொல்றாங்க, துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல அடைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல யாருக்குமே பாதுகாப்பு இல்ல, நிம்மதி இல்ல. அதிமுக காலத்துல நம்ம எல்லாரும் எப்படி இருந்தோம், எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம்ன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே தெரியும். தாயும் தாய் குலமும் தன் ரெண்டு கண்கள் மாறி வாழ்ந்தவர் புரட்சி தலைவர். அந்த புரட்சி தலைவரோட அதிமுக இது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை உண்டுன்னு நிரூபிச்சு காட்டின புரட்சி தலைவர் கட்சி இது. அப்பவே பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு தந்த அம்மாவோட கட்சி இது. தமிழ்நாட்டு பெண்களை தாயாவும் தங்கையாவும் மகளாவும் மக்களாவும் பார்த்து நல்லாட்சி தந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட அதிமுக இது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் வீட்டுல நிம்மதியா இருக்கணும்னா எடப்பாடியார் சிஎம் சீட்ல நிம்மதியா இருக்கணும். திமுக எப்ப எல்லாம் பெண்களை அவமானப்படுத்துதோ அப்பெல்லாம் திமுக ஆட்சி போயிருக்கு. இது வரலாறு. இந்திரா காந்தி அம்மையார் அவமானப்படுத்துனாங்க, திமுக ஆட்சி போச்சு. நம்ம அம்மா புரட்சி தலைவி அவமானப்படுத்துறாங்க, திமுக ஆட்சி போச்சு. ஈழத்தமிழர்களின் புலி தலைவர் பிரபாகரன் அவரோட தாயார அவமானப்படுத்துறாங்க, திமுக ஆட்சி போச்சு. இன்னைக்கு இந்த திருட்டு திமுக தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு பெண்ணையும் தினம் தினம் அவமானப்படுத்துறாங்க. நிச்சயமா திமுக ஆட்சி போகும். இன்னைக்கு நடக்கிற இந்த போராட்டம் ஒரு சிறு தீப்பொறி. இது நாளைக்கு கனலா தணலா மாறி திமுக என்ற காட்டையை அழிக்கிற காட்டு தீய வளர்ந்து திமுக என்ற தீய சக்தியை அழிக்க போகுது. பெண்கள் வாழ்க்கையில மறுபடியும் பசுமை வரணும்னா, தமிழ்நாட்டுல வளம் வளர்ச்சி அமைதி வரணும்னா ரெட்டால மலரணும், உதயசூரியன் ஒளியணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அக்கா எஸ் கோகுலேந்திரா அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்கள் மகளிர் அணியின் இந்த போர்ப்படை தளபதிகள் கூட்டம், இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று ஸ்டாலினுக்கு அறைகூவல் விடக்கூடிய, சாவுமணி அடிக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து, மக்களால் நான், மக்களுக்காகவே நான், பெண்களால் நான், பெண்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த தலைவி, ரத்தத்தின் ரத்தங்களே, என் உயிரின் மேலான தாய்மார்களே என்று அறைகூவல் விட்டு இந்த கழகத்தை தோற்றுவித்த மன்னாதி மன்னன், மக்கள் போற்றும் மாமன்னன் புரட்சி தலைவர் அவர்கள் அருளாசியோடு இன்றைக்கு ஏழைக்கு சாமானியனாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரே எதிரி திமுக என்ற கொள்கையோடு கட்சியையும் அம்மா மறைந்த பின்பு ஆட்சியையும் இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்து மக்கள் போற்றக்கூடிய எங்களுடைய அன்பு சகோதரர் கழகத்தின் பொதுச் செயலாளர், சேலத்து சிங்கம் புரட்சி தமிழர், ஒரு விவசாயி, சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்று தொண்டர்களால் பொதுக்குழுவால் இந்த கழகத்தை அதிமுகவை போற்றி புகழ்ந்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற ரீதியிலே கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் இ பி எஸ் அவர்களை வணங்கி இந்த சிறப்பானதொரு ஏற்பாட்டை செய்து மிகச் சிறப்பாக நடத்தி வருகின்ற கழகத்தின் மகளிர் அணி செயலாளர் அன்பு சகோதரி ப வளர்மதி அக்கா அவர்களையும் வணங்கி, மேடையிலே இருக்கக்கூடிய அனைத்து அன்பு சகோதரிகள் பல்வேறு நிலைகளிலே பொறுப்புகளிலே உள்ளவர்கள், இவற்றையெல்லாம் விட காலையில ஆறு மணியிலிருந்து ஒவ்வொரு ஏரியாவா பெண்களை அழைத்து இது எங்களுக்கான கூட்டம், இது நமக்கான ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறக்கூடிய பாலியல் வன்முறையை அந்த தீங்கை எதிர்த்து நடக்கு நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்று பல்வேறு பணிகளை எல்லாம் விட்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து பகுதிகளிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கி என்னுடைய சிறிய உரையை நான் ஆற்றுகின்றேன். எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் பல்வேறு செய்திகளை மிக அழகாக சொன்னார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டம் அண்ணா திமுகவுக்காக மட்டும் அல்ல, தமிழக தமிழகத்திலே வாழக்கூடிய பெண் குழந்தைகள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் சகோதரிகளின் நலனுக்காக. அவர்கள் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு நேர்த்தியாக இல்லை, கள்ளச்சாராயம் தலைவிரித்தாடுகின்றது, போதைப் பொருள் கல்லூரி பல்லோ பள்ளிகள் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றது. அந்த போதைப் பொருளின் புழக்கத்தால் தான் இன்றைக்கு இந்த பாலியல் வன்கொடுமை என்பது வரம்பில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய.